மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல்படுத்தப்பட்டதாக மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. முதலமைச்சர் பிரேன் சிங் கடந்த 9ஆம் தேதி பதவி விலகியதை அடுத்து குடியரசுத் தலைவர் ஆட்சி அமல். புதிய முதலமைச்சர் பாஜக தேர்வு செய்வதற்கான கெடு முடிந்தும் யாரையும் தேர்வு செய்யாத நிலையில் அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. மணிப்பூரில் 1.5 ஆண்டுகள் மேலாக வன்முறை நிலைத்த நிலையில் குடியரசுத் தலைவருடைய ஆட்சி அமல்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் முதலமைச்சர் அலுவலகத்தின் தனி உதவியாளராக தீபக் ஷா குருமாயும் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமை மாலையில் முதலமைச்சர் தமது ராஜினாமா கடிதம் ஆளுநர் வழங்கியதாக குறிப்பிட்டிருந்தார். இதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்னதாக சனிக்கிழமை அன்று டெல்லி சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்காக பாஜக தொண்டர்களை பிரேன் சிங் தனது சமூக வலைதளத்தில் பக்கத்தில் வாழ்த்தியிருந்தார். பிரேன் சிங்கின் ஆட்சி காலத்தில் மணிப்பூரில் நிகழ்ந்த பரவலான வன்முறை மற்றும் இதனை கையாளுவதில் தாமதம் செய்ததாக கூறும் எதிர்க்கட்சி குற்றச்சாட்டு போன்றவை பிரேன் சிங்கின் ராஜினாமை முக்கியத்துவம் பெற சேர்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த கலவரம் 2023 manipur வெடித்த முறையாக பார்க்கப்படுகிறது. மணிப்பூரில் சுமார் 1.5 ஆண்டுகளுக்கு முன்பு வன்முறை தொடங்கியது. 2023 மார்ச் 26ஆம் தேதி manipur உயர்நீதிமன்றம் மெய்தை சமூகத்தினர் பழங்குடிய பட்டியலில் சேர்ப்பது தொடர்பாக விரைவாக பரிசீலிக்குமாறு மாநில அரசுக்கு உத்தரவிட்டது. இந்த உத்தரவுக்கு பின் சில நாட்கள் கழித்து 2023ஆம் ஆண்டு மே 3ஆம் தேதி குகி மற்றும் மெய்தை பழங்குடியினரிடையே இனக்கலவரம் வெடித்தது. ஏராளமான மக்கள் கொல்லப்பட்டனர். அனைத்து பழங்குடியின மாணவர்கள் கூட்டமைப்பு நடத்திய பேரணி வன்முறையாக மாறியதை தொடர்ந்து மாநில அரசு வன்முறையாளர்களை கண்டதும் சுட உத்தரவு பிறப்பித்தது. இதனைத் தொடர்ந்து மாநிலத்தின் பெரும்பாலான மாவட்டத்தில் ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. ராணுவம் மற்றும் அசாம் ரைபிள்ஸ் படையினரின் நிலைமையை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபடுத்தினர். இந்த வன்முறைகளின் காரணமாக பொது சொத்துக்கள் சேதப்படுத்தப்பட்டது மட்டுமின்றி ஆயிரக்கணக்கான மக்கள் வசிப்பிடம் இழந்தனர். மெய்தை சமூகத்தினருக்கு பட்டியல் பழங்குடியின அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த வன்முறைக்கு முதன்மை காரணமாக கருதப்பட்டது. இந்த கோரிக்கைக்கு மணிப்பூரின் மலை பாங்கான பகுதியில் வசிக்கும் குகி பழங்குடிகளால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு பிப்ரவரியில் manipur உயர்நீதிமன்றமானது தனது முந்தைய உத்தரவிலிருந்து மெய்தை சமூகத்தினருக்கு பழங்குடியின அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற பரிந்துரை பகுதியை நீக்கியது. இந்த வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெரும் எண்ணிக்கையிலான மெய்தை மற்றும் குகி சமூக மக்கள் இன்னமும் நிவாரண முகாமில் வசித்து வருகிறார்கள். இதில் பல பெண்கள் குறிப்பாக பாலியல் வல்லுநருக்கு உள்ளாக்கப்பட்டதும் மற்றும் அவர்களை கொல்லப்பட்டது பெரும் அதிர்வுகளை india முழுவதுமே உண்டாக்கியது. இதற்கு குறிப்பாக பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து இந்த பகுதியில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்திக்கவில்லை என குற்றச்சாட்டு எதிர்க்கட்சியை முன்வைத்தார்கள். இதை சந்திக்க சென்ற எதிர்க்கட்சி தலைவர்களையும் உள்ளே அனுமதிக்கவில்லை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டு இருந்தது. மணிப்பூரில் தொடங்கிய வன்முறை 21 மாதங்களுக்கு பிறகு முழுமையாக அமைதி அடையவில்லை. வன்முறை தொடர்பாக செய்தி இன்னும் அந்த மாநிலத்திலிருந்து வந்த வண்ணமாக இருக்கிறது. இந்த நிலையில் தான் குறிப்பாக அதாவது அமித்ஷா அவர்கள், குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வன்முறைப்படுத்த பின்னர் உள்துறை அமைச்சர் 2020ஆம் ஆண்டு மே மாதம் தேதி manipur இல் நேரில் சென்று பார்வையிட்டது கூட குறிப்பிடத்தக்கது. இதனைதான் பிரேன் சிங் குறிப்பாக குடியரசுத் தலைவர், அதாவது முதலமைச்சர் பிரேன் சிங் தான் பதவி விலகுவதாக அறிவித்தது பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தினாலும் கூட இன்று குடியரசுத் தலைவருடைய ஆட்சி அமலுக்கு வந்திருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் பாஜக இன்னும் முதலமைச்சர் தேர்வு செய்யாத நிலையில் இந்த ஆட்சி வந்திருக்கிறது. யார் முதல்வராக அடுத்தாக இருப்பார் எதிர்பார்ப்பும் கூடியிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலுக்கு வந்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.